Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கம்ண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கம்மா.
அண்ணா, நேற்று பாராளுமன்றத்துல உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து ஒரு மசோதா தாக்கல் பண்ணாரு. அந்த மசோதா வந்து 130வது விதியின் கீழே தாக்கல் பண்ணிருக்காரு. 30 நாள் தொடர்ந்து உள்ள இருந்துட்டாக்க, அதாவது சிறையில இருந்துட்டாக்க, அந்த அமைச்சர்களோ அல்லது முதல்வரோ பதவி தானாக பறிக்கப்படும் என்று அப்படி ஒரு மசோதா தாக்கல் பண்ணிருக்காங்க. இதை கண்டித்து நம்மளுடைய முதல்வர் வந்து இது ஜனநாயகத்தின் கருப்பு நாள், கரும்புள்ளி என்று ரொம்ப கடினமான வார்த்தைகளை போட்டு அறிக்கை கொடுத்திருக்காங்க. இந்த மசோதாவால என்ன மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும், ஜனநாயகம் எப்படி இதனால பாதிக்கப்படும், எதிர்கட்சிகளுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? அது
அதாவது நம்முடைய தலைவர், நம்முடைய முதல்வர், கழகத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் ஜனநாயகத்திற்கு விரோதமாக செயல்படுவதை மிக தெளிவாக கண்டித்து ஒரு ஒரு வார்த்தையும் ஒரு ஒரு அர்த்தம், அதன் பின்னாலே ஒரு வரலாறே இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம அதை புரிஞ்சுக்க முடியும். கருப்பு நாள்னாரு, இது கருப்பு தினம். 130வது இந்த திருத்தம் என்பது இப்ப அவருடைய கேள்விகளின் மூலமாக, அவருடைய விளக்கத்தின் மூலமாக நாம தெரிந்து கொள்ள விரும்புவது இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, தெரிந்து கொள்வது என்னன்னா, 30 நாள், அதாவது 5 வருட சிறை தண்டனை வரக்கூடிய குற்றங்களில் ஒருவர் கைதாகி 30 நாள் சிறையில் இருந்தால் அவருடைய பதவி பறிக்கப்படும், பதவி இழக்கப்படும். பிரைம் மினிஸ்டர், முதலமைச்சர். இப்ப நான் கேட்கறது என்னன்னா, என்ன அவசியம், என்ன அவசரம், அவசரம் என்ன, அவசியம் என்ன, இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. இப்ப என்ன இந்தியாவுல வந்து இப்ப அது ரொம்ப எல்லாரும் கேட்டாங்களா, இல்ல நீ தான் போய் குதிச்சியா ஏன்
அரசியல்வாதிகளும் தப்பு செய்யக்கூடாதுன்றதுக்கோசரம் அதை கொண்டுட்டு வந்திருக்கலாம்.
அப்படின்னு அவங்க சொல்றதை கேட்டுக்கிறதுக்கு நம்ம நாட்டுல வந்து எல்லாருமே ஒண்ணும் தெரியாதவங்க கிடையாது. ஏன்னா 2 ஆண்டுகள் சிறை தண்டனை யாருக்கு கிடைக்கிறதோ அவர்களுக்கு பதவிகள் எந்த பதவியா இருந்தாலும் போயிடும். அந்த 2 ஆண்டு சிறை தண்டனை என்பது என்ன தெரியுமா? விசாரணை முடிந்து கேஸ் நடந்து ஒரு கோர்ட்டு தண்டனை கொடுக்கணும். அந்த தண்டனை 2 வருஷம் இருந்தா அவர் தப்பு செய்தவரே, குற்றவாளி, சட்டப்படி தண்டிக்கத்தக்கவர், ஆகவே அவருடைய பதவியை எடுன்னு புத்தி இருக்கிறவங்க, அறிவுபூர்வமா சிந்திக்கிறவங்க கொடுத்த அந்த விதிமுறைகள் அதெல்லாம் இன்னும் இருக்கு. அது இருக்கும் போதே எஃப்ஐஆர் ஸ்டேட்டில் கைது பண்ணுவாங்களாம். கைது பண்ணிட்டு வெளியே விடாம பார்த்துக்குவாங்களாம். பார்த்துக்கிட்டு இவர்களுக்கு தேவையில்லாதவர்கள், பிடிக்காதவர்கள், எதிர்கட்சி தலைவர்கள், முக்கியமானவர்கள், மக்களின் ஆதரவு பெற்றவர்கள், இது மாதிரி பண்ணி அவங்கள வெளியே விடுற அளவுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணிட்டு 30வது நாள் முடிஞ்சு போச்சு, சட்டம் இருக்கு, ஆகவே பதவி எடுத்துடுறோம். நாம என்ன கேட்கிறோம், இதை எப்படி வந்து நீ சொன்ன? அமித்ஷா சொல்லும் போது நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோருமே எழுந்து கிழிச்சு மூஞ்சில போட்டாங்க. ஏன் கிழிச்சு?
ஆமா
இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது. ஜனநாயகத்தை அழிப்பதற்கு சர்வாதிகாரத்தின் கதவுகளை திறக்கின்ற வேலையை இந்த இதெல்லாம் சேருது. இப்ப படிப்படியா வராங்களாம், தங்களை வெளியே காட்டிக்கிறாங்களாம். அப்படியே பொதுவா பொறுமையா வந்துட்டு நாங்க பாத்தியா ஊழலை ஒழிக்கிறதுக்காக சட்டம் கொண்டு வந்தார் எங்க modi அப்படின்னு சில முண்டம் சொல்லிட்டு இருப்பான். அந்த மடையன்களுக்காக சொல்றான். அதெல்லாம் அல்ல, சர்வாதிகாரத்தினுடைய உச்சக்கட்டமாக இந்த சட்ட திருத்தம் இப்போ உருவாக்கப்பட்டு இருக்கு.
வேலை.
நாம கேட்க விரும்புவது, இப்ப ஒருத்தர் வந்து அரெஸ்ட் பண்றான், பெயில் வந்து எல்லாருக்குமே பெயில் உடனே கிடைக்கும்ன்றது கிடையாது. விசாரணைகளுக்கு முடிஞ்சு சில நேரத்துல தள்ளி கூட வைப்பாங்க. 30 நாள் கழிச்சு மறுபடியும் அவங்களுக்கு பெயில் கூட கொடுப்பாங்க. இந்த பெயில் கொடுத்துட்டாங்கன்னா அவர் குற்றவாளி கிடையாது.
ஆமா.
கைதானவர்கள் அத்துணை பேரும் குற்றவாளிகள் கிடையாது, குற்றம் சாட்டப்பட்டவர்கள். குற்றம் சாட்டப்பட்ட அவர்கள் நீதிமன்றம் விசாரணை முடிந்து, ட்ரையல் முடிஞ்சு, ஆர்குமெண்ட்ஸ் முடிஞ்சு, சட்ட விதிகள் உட்பட எல்லா சாட்சியத்தின் சாராம்சங்களையும் எடுத்து வைத்து பார்த்துதான் ஒரு நீதிபதி தண்டனை கொடுப்பார். அப்படி தண்டனை கொடுத்தா அதற்கான சட்டம் என்பது வேறு. ஆனால் தண்டனையே விடுதலை பண்ணிட்டாங்க. ஆனா இவனுங்க 30 நாள்ல ஒரு பதவியை பறிச்சுட்டாங்க. அப்ப எதை வந்து கேள்வி கேட்கிறானுங்க? உண்மையை, நியாயத்தை, சரியான நீதி நெறிமுறைகளை. இந்த அமித்ஷாவும் modi யும் என்ன கேட்கிறானுங்க? அந்த நீதி நெறிமுறையை பார்த்து கேள்வி கேட்பது போல, நீ எல்லாம் தேவையில்லை போ என்று சொல்வது போல நீதியை விரட்டுகிறார்கள். இன்னும் ஒரு வகையில சொன்னா நீதிக்கு தண்டனை இது, நீதிக்கு தண்டனை.
பேரு ராமேஸ்வரம் வருமா?
நாங்க வந்து விசாரணை,
சட்ட விதிமுறை சரியாத்தான் இருக்கு.
இடம்
ஆனா இந்த சட்ட விதிமுறையெல்லாம் புறந்தள்ளிட்டு ஒரு என்ன சொல்றது, சட்டத்துக்கு முரணான ஒண்ண சட்டமாக்குறாங்கன்னு சொல்றீங்க.
ராஜேஷ் கேளு.
அதாவது இல்ல, நாங்க நீதிப்படி விசாரிச்சு தண்டனை கொடுக்க போறோம் சார். அது யாராக இருந்தாலும் சரி, அவர் பிரைம் மினிஸ்டரா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உச்ச நீதிமன்றம் வரைக்கும் எங்களுக்கு அதிகாரம் இருக்கு. அண்ணல் டாக்டர் அம்பேத்கரும் இன்னும் உள்ள தலைவர்களும் எல்லாரும் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக பெற்றிருக்கிற அதிகாரம் என்பது மக்கள் அதிகாரத்தை காப்பாற்ற, மக்களுக்கான உரிமைகளை காப்பாற்ற, சட்டப்படி நீதி நெறிமுறைகளை காப்பாற்றதான் அரசியலமைப்பு சட்டம்.
படி தண்டனை.
இவனுங்களுக்கு அதுல நம்பிக்கை கிடையாது. இவர்கள் கோட்சே கட்சிக்காரர்கள். நாதுராம் கோட்சே வாழ்கன்னு இன்னைக்கும் சொல்லிட்டு இருக்கிற எம்பிகள்லாம் இருக்கிறாங்க பிஜேபியில். அப்படிப்பட்ட கட்சி உணர்வு படைத்த இந்த நபர்களுக்கு என்ன வேகம் வந்து போச்சுன்னா, எதிர்காலம் சரியில்லை, எங்க போனாலும் எதிர்ப்பு, மக்கள் விழிப்புக்கு வந்துட்டாங்க. அதனாலதான் வாரணாசி பகுதியிலேயே வாக்காளர்கள் சேர்ப்பிலே அநியாயத்தை செய்தார்கள். இவர்களுக்கு ஓட்டு வராதுன்ற பகுதியிலெல்லாம் ஓட்டு எடுத்துட்டானுங்க. எடுத்துட்டு 100 பேர் 150 பேர் தனியா சேர்த்துக்கிட்டானுங்க. ஒரே ஆதாரம் ஒண்ணு கொடுக்குறோன்னா ஒரே இடத்துல வாரணாசியில ஒரு வீட்டுல 54 ஓட்டு இருக்கு. 54 ஓட்டு இருக்கிறது கூட பிரச்சனை இல்லை. அது எப்படி எழுதி கொடுக்குறான்னு தெரியுமா? அந்த வீட்டினுடைய உரிமையாளர் அவர் தான் குடும்ப தலைவர், அவருக்கு 52 வயசு. ஆனா அவருக்கு 54 பிள்ளைங்களாம். அதுல ஒரு பிள்ளைக்கு 78 வயசாம், ஒருத்தருக்கு 28 வயசாம். இதெல்லாம் நாம
அது எப்படி பிறந்ததுல இருந்து வருஷத்துக்கு ஒரு குழந்தைன்னு கணக்கு போட்டா கூட 54 குழந்தை வரலையே பிறந்த.
அப்போ எப்படியெல்லாம் அவர்கள் எழுதுறது, வாக்காளர் பட்டியலை சேர்த்துட்டு அதெல்லாம் இருக்கு ஓட்டு போடு, எப்படி அந்த மக்கள் பாவம் அப்பாவியான மக்களாக இருக்கிறதுனால அவங்களை ஏமாத்தி இந்த மாதிரி modi ஜெயிச்சதே வாக்கு திருட்டால் தான், இல்லாட்டி modi யே ஜெயிக்க முடியாது அப்படின்றது இப்ப எல்லாம் வெளிப்படையா வந்துடுச்சு. அதனால நாடு முழுக்க வாக்காளர்கள் எல்லாம் இவனுங்களுக்கு எதிர்ப்பாயிட்டாங்க, உண்மை இவர்களுக்கு மாறி போச்சு. அதனால என்ன பண்றானுங்க, இது உள்ள வரானுங்க. இது உள்ள வந்து எப்படி வாக்கு திருட்டு இந்தியா முழுக்கவும் பெருசாகி இப்ப மக்களால் பார்க்கப்படுது, திசை திருப்ப அந்த பிரச்சனையை கொஞ்சம் மாற்றுவதற்கு எல்லாரும் இது சம்பந்தமா பேசட்டும் அப்படின்னு திசை திருப்புவதற்கும் இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. இல்லைன்னா இப்ப அவசியமும் கிடையாது, அவசரமும் கிடையாது. ஆகவேதான் சொல்லுகிறோம், நரேந்திர modi யின் கூட்டம் நம்முடைய தலைவர் சொன்னது போல சர்வாதிகாரத்துக்கான கதவுகளை திறக்க, சர்வாதிகாரத்தை நோக்கி நடைபோடுவதற்கு ஆரம்பித்து விட்டது. அந்த வகையில் தான் நாம மிக தெளிவாக சர்வாதிகார நாடாகவே இதை மாற்றுறதுக்கு ஹிட்லர் போல முசோலினி போல செயல்படுகின்ற வேலையை நிறுத்து. ஒண்ணு, எல்லாரும் கேட்டு மூஞ்சில போட்டாங்க, எல்லாருமே எதிர்த்து எல்லாமே பேசின உடனே என்னாச்சு, கூட்டுக்குழுக்கு அனுப்பிட்டார். ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு உடனே அனுப்பிட்டார், கூட்டுக்குழுக்கு அனுப்பிட்டார். அந்த கூட்டுக்குழுக்கு தலைவர் தான் அழகா சொன்னார், தளபதி தான், பாபா அது எதுவாக இருந்தாலும் சரி, வெளியில வந்தாலும் நீதிமன்றத்தின் மூலமாக அது ரத்து செய்யப்படும், எந்த நீதிமன்றமும் அதை ஏற்றுக்கொள்ளாது, தடை செய்யப்படும். ஆகவே இந்த சர்வாதிகார சட்டம் வராது அப்படின்றதையும் தெளிவாக.
இப்ப அடுத்த நிலைப்பாடு என்னவா இருக்கும் அரசியல் கட்சிகளோட நிலைப்பாடு?
அடுத்தது என்ன, இப்ப கூட்டுக்குழுவுக்கு அவங்க அனுப்பிச்சிட்டானுங்க. நம்ம ராகுல் என்ன பண்றாரு, நடைப்பயணத்து பீகார்ல வச்சுட்டாரு. பீகார்ல தேர்தல் வருது.
ஆமா.
தேர்தல் வர நேரத்துல அவர் போற இடங்களெல்லாம் மக்கள் அமோக வரவேற்பு தராங்க. அங்க அவர்கள் இந்த பிரச்சனையை எடுத்துட்டாங்க. அதனால முங்கி பிதுங்கி போய் கிடக்குது பிஜேபி.
இப்ப பீகார்ல என்ன பண்றதுன்னு, ஏன்னா அங்க வாக்காளர் பட்டியல் மறுபடியும் வெரிஃபை பண்ணுவாங்க. இவனுங்க எஸ்ஐஆர்னு சொல்லிட்டு சிவியர் இதுன்னு சொல்லிட்டு தீவிர சிறப்பு முகாம் போட்டதே தேவையில்லை. அது எதுக்கு? இப்ப நான் முதல்ல அந்த பிரச்சனைக்கு கேட்டதுதான் 130 சட்ட இது மாறுதல் எப்படி எதுக்குடா கொண்டு வரீங்க, திருத்தம் ஏன்டா கொண்டு வரீங்க நம்ம கேட்டோமா, அவசரம் என்ன அவசியம்? அதே மாதிரிதான் வாக்காளர் பட்டியல் என்பதிலையும் அவசரம் என்ன அவசியம்? ஏற்கனவே அதுதான் எல்லாரும் கேட்டாங்க. சட்டம் இருக்கு, 18 வயது ஆனவங்க இந்த வயதுல இருந்து 18 வயதானவங்க ஓட்டு போடலாம், அவன் வந்து பாம பிள்ளை கொடுத்து பேரை சேர்த்துக்கிறான். வெளியூர்களுக்கு போறோம், வேற இடத்துல எனக்கு ஓட்டு இருக்குன்னு அவங்க எழுதி கொடுத்தாங்கன்னா அதை நீக்கிறாங்க. இது சட்டப்படி இவ்வளவு 1952ல இருந்து இருக்கிற அந்த சட்ட விதிகள்ல இவனுங்களுக்கு எங்க குறைஞ்சதுன்னு தெரியல. அவசரமா
அதுதான் இவரு நான் ஞானேஷ்குமார் கேக்குறாரு, அந்தந்த கட்சிக்குன்னு பூத் ஏஜென்ட்டுகள் இருக்கிறாங்க, பூத் முகவர்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாங்க எப்படி இந்த குளறுபடியை செய்ய முடியும், அவங்க பார்த்துட்டு தானே இருக்காங்கன்னு சொல்லி கேட்கிறாரு.
இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறதைய பார்த்துக்கிட்டு இருக்க அவங்கள வச்சுட்டு இவனுங்க இந்த வேலையை பார்க்கறது என்பது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ தெளிவாக நவீன் பட்நாயக் கூட சொன்னார். இன்னும் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஒரு பூத்துல 100 ஓட்டு தான் இருக்கு, 100 ஓட்டு தான் இருக்கு நவீன் பட்நாயக் சொல்றார். அந்த வாக்குச்சாவடி அவ்வளவு சின்ன வாக்குச்சாவடி. ஆனா எலெக்ஷன் முடிஞ்சு ஓட்டுலாம் என்ன பிறகு மிஷின் எது பார்த்தா 150 ஓட்டு.
அது எப்படி வரும்?
எப்படி வருது? இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். அது எப்படி வருது? இப்ப ஓட்டர் லிஸ்ட் எங்க இருக்கு, அவங்களாம் ஓட்டு பதிவு பண்ணிருக்காங்க, ஓட்டு போடுங்கப்பா, போலீஸ் இருக்கு, வேலை வச்சுக்கிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறான். அப்படி பேசும்போது என்ன செய்வீங்க? அதனால கேட்கறது சுலபம், ஆனா செய்யறது தான் கஷ்டம். அவர்கள் அநியாயத்திற்கு சட்ட விதிகளையும் மாத்திட்டு முக்கியமாக RSS வேலைகளை இப்ப ஆரம்பிச்சுட்டானுங்க. அதுக்கான அறிகுறி தான் இது. இதை அடியோடு முழுவதுமாக நம்முடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை உதயா சொன்னது போல, தம்பி உதயநிதி அழகா சொன்னார், விரட்டப்படக்கூடியதல்ல இது, அழிக்கப்பட வேண்டும் அப்படின்ற அர்த்தத்தை தான் இதுல நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் இவர்கள் செய்து கொண்டிருப்பது அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக, ஜனநாயகத்திற்கு விரோதமாக சர்வாதிகார கொடியை தூக்கிட்டு ஆட்டம் போட்டாங்க. இந்த ஆட்டத்தை முடிச்சாகும்.
இப்போ இது இந்தியா கூட்டணியில இருக்கிற கட்சிகள் தான் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. மற்ற கட்சிகள் யாரும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. அவங்களுக்குள்ள எந்த பாதிப்பும் வராதா?
இது அப்படிலாம் பார்க்க கூடாது. இந்திய கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் மட்டும்தான் சொல்லாதீங்க. இவர்களுடைய கூட்டணியில் 20 வருடமாக இருந்த ஒடிசாவினுடைய நவீன் பட்நாயக் அவர் கொடுத்திருக்காரு.
இப்ப அவர் கூட்டணி இல்லையே.
எங்க பூத்தெல்லாம் இப்படி அநியாயம் பண்ணியிருக்காங்க, புதுசு புதுசா ஓட்டர்ஸ் எல்லாம் எப்படி சேர்த்தாங்க, வாக்காளர் பட்டியலில் மோசடி நடந்திருக்குன்னு அவர் கொடுக்குறாரு. அவர் பிஜேபி கூட்டணியில் இருக்கிறவர் தான், இருந்தவர் தான். இது உண்மை. அவன் என்ன சொல்லுவான், பார் உன்னை எம்பி ஆக்குறேன், உன்னை அதாக்குறேன் இதாக்குறேன், நீ என் கூட்டணியில இருக்கிற அப்படின்னும் போது அமைதியா இருக்கலாம். சர்வாதிகாரத்திற்கு துணை போகிற தப்ப செய்யறாங்க.
இல்ல, நான் இந்த இதுக்கு வரணும். நேற்று மசோதா நிறைவேற்றினாங்க இல்லைங்களா? 130வது விதியின் கீழ 30 நாள் சிறையில இருந்தா பதவி தன்னால. அப்ப அந்த கூட்டணி பிஜேபியோட கூட்டணியில் இருக்கிற கட்சி தலைவர்கள் யாரும் எதுவும் பேசாம இருக்காங்க.
பேசுவாங்க. நான் என்ன சொல்றேன், எனக்கு பிடிக்காதவங்களை, என்னை எதிர்க்கிறவர்களை, எனக்கு சம்பந்தம் இல்லாம என் கூட்டணிக்கு வராதவர்களை நாங்கள் இந்த சட்டத்தின் மூலமாக நடவடிக்கை எடுத்து செய்வதற்கு தான் இந்த சட்டத்தையே கொண்டு வரோம், இந்த மசோதாவை கொண்டு வரோம். தெரியுமா?
ஆமா, இன்னைக்கு கூட்டணியில இருக்கிறாங்க, பாதிப்பு இல்லை. நாளைக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக கூட்டணி விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை வந்தா அவங்களுக்கு தானே அந்த பாதிப்பு வரும்.
இப்ப பாதிப்பு வரும்னா அன்னைக்கு நாங்க இவங்க கூட சேர்ந்துக்குவோம். இன்னைக்கு எதிர்த்து பேசி போராடுறாங்களோ அவங்க கூட நாங்க சேர்ந்துக்குவோம். தெரியுதா? நாங்க இங்க இருக்கிறது வந்து எங்க பாதுகாப்புக்கு எங்களுக்கு பணம் கொடுக்குறான், விளம்பரம் கொடுக்குறான், நாளைக்கு பதவி கொடுக்க போறான், ஆட்சி கொடுக்க போறான், அதுக்காக கூட இருக்கிறோம். இதுக்கெல்லாம் மோசடி வந்ததுன்னா நான் இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இவனை எதிர்ப்பேன். ஆக அரசியல் ரீதியான பார்வையில் தான் நீங்க பார்த்தா அதுக்கான விளக்கம் தெரியும்.
ஆனாலும் எப்படியா இருந்தாலும் அது அவங்க கூட்டணியில இருக்கிற கட்சிங்களுக்கு ஆபத்து தான் அது.
அது ஆபத்தே வராது.
இது
பாரதிய ஜனதா தனக்காக செய்திருக்கிறது. ஏன்னா பாரதிய ஜனதாவுக்கும் ஆபத்து வரும்னு கூட நீங்க கேட்கலாம்.
கூட்டணி கட்சிக்கு
ம்
அப்புறம் பாரதிய ஜனதா கூட என்னங்க, அவங்களும் அந்த அரசியல் கட்சி தானேன்னு கேட்கலாம்.
ஆபத்தா?
அதெல்லாம் அப்படி கிடையாது. அவன் இருக்கிற வரைக்கும் யாரையும் நான் தான் மேல உட்காருவேன். ஏற்கனவே 10 வருஷம் இருந்து 12 வருஷம் இருந்துட்டேன். இப்ப இன்னும் அடுத்த 20 வருஷத்துக்கு நான் தான் இருப்பேன். அதுக்கு என்ன வேலையோ வாக்காளர் பட்டியலை திருத்துவேன். இப்படி எதிர்கட்சிகளை அழிப்பேன். சர்வாதிகாரமாக செய்வதற்கு பிளான் பண்ணியாச்சு. அந்த திட்டத்தை நாடாளுமன்றத்தில் நம்ம இந்திய கூட்டணி எதிர்க்குது. நாடு முழுக்க இப்ப புரட்சியே வரும்.
ம் ம். இல்ல, இப்ப அவங்க வந்து இப்ப ஆட்சியில இருக்கிறாங்கன்றதுக்கோசரம் எதிர்கட்சிகளை ஒடுக்கிறதுக்காக இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை நாளைக்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு காங்கிரஸ் வந்தாக்கா அவங்களுக்கு இது பாதிப்பா தானே அமையும்.
காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய கூட்டணி, அவங்களாம் நல்ல தலைவர்கள். வந்த உடனே இந்த மாதிரி இருக்கிற சட்டத்தை எடுத்துருவாங்க.
எடுத்துருவாங்கன்றீங்க. அவங்களுக்கு அதை சாதகமா பயன்படுத்திக்க மாட்டாங்க.
தலைவர்கள் வந்தால்
மக்கள் விரோத சர்வாதிகார இந்த கொடூரமானத்தை நாங்க எதிர்த்து ஊர்வலம் போயிருக்கோம், நாடு முழுக்க போராட்டம் பண்ணியிருக்கோம். நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே இதை முதல்ல ரத்து, ஃபர்ஸ்ட் கையெழுத்துல இதை ரத்து பண்ணுவோம். அது அவனுக்கு தெரியும், இவங்கெல்லாம் சட்டப்படியானவர்கள், நல்லவர்கள், உண்மையான அரசியல் தலைவர்கள் அப்படின்னு அவனுங்களுக்கு தெரியும்.
ம். சரி சரி, பார்ப்போம். நான் இது எப்படி எது நம்ம அரசியல் கட்சி தலைவர்களா எதிர்கொள்றாங்கன்னு தொடர்ந்து பார்ப்போம்.
நீக்கப்படுமா?
நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.